புடுங்கி தந்தாங்களா?
நாங்கள் உரம் இல்லாம அந்த பழம் கதியா
தட்டையா
எங்க போனாலும் இதுல 2 3 ரூபாய்
வேலி வேலை செஞ்சு கொண்டு இங்க வெத்திலையல் சுண்ணாம்பு பாக்கு இப்படி என்ன புடியெல்லாம் முறியப்போ கோடாலி புடி முறியப்போ அங்காளுங்க.
நன்றி.
நன்றியா. ஏன் காலம் சண்டை விட்டுங்க அடிபட்ட நீங்களோ?
உரம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயன
விடு.
அம்மா
ஆளே நம்ம நல்லா இருண்டு கொண்டு வந்துட்டு
பட்டம் ஏற்றி வைக்கிறது கொண்டு நின்று அவன் கலர் மாறிட்டானோ.
கலர் மாறி போயிட்டான் என்ன. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம்டா, வளமை போல என்று இல்லாமல் இப்போ கொஞ்ச நாளாக வந்து எங்கள் அம்மா மாவட்டம் வந்து வேலை நடக்குது. அப்போ என்ன வேலை என்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து காலமேலேருந்து வந்து கரண்ட் வந்து இல்லை. என்னம்மா காலமேலேருந்து கரண்ட் இல்லை, ரெண்டு ஃபோனுமே வந்து ஆஃப் ஆகிட்டு நான் என்ன பார்த்தேன்னா வீடியோ வந்து எடுக்கலாண்டு எங்களோட டவுனுக்கு வந்து கரண்ட் இருக்குது.
காலை மேலேருந்து இல்லை.
அப்போ எங்களோட சித்தப்பான கடையில் கொண்டே போட்டுட்டு தான் இப்போ வந்தது. அப்படி தலைமுடியும் வந்து பட்டி எப்படி இருக்குது தலைமுடி பட்டு
ஐயோ
தரமா இருக்கு என்ன?
நல்லா இருக்கு உண்மையாக
எத்தனை இருந்தாலும்
என்னடா? ஓகே, அப்படி இருக்கீங்க பார்த்தீங்கன்னா அம்மா சொல்லியிருந்தா வந்து இப்போ கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் இருக்குது, வாடா வந்து வேலையில் வந்து செய்துதாண்டு.
வேலையில
அப்போ அம்மா வந்து காலமாக வந்து இந்த என்னன்னு சொல்ற உறவுகள் எல்லாம் வந்து எடுத்துட்டு கொண்டு ஓட்டியல் போல ஏன்னா அம்மா வந்து பிரச்சனைப்பட்டு கொண்டு வந்தா உறவை காணையில.
எடுத்த வேலியால் கொண்டு ஓட்டம் எடுத்து கொண்டு போட்டாங்க.
சரி ஓகே, அப்போ என்ன செய்ய போறீங்க? அப்போ இவ்வளோ நேரமா என்ன வேலை செஞ்சு கொண்டு வந்தீங்க?
நான் எனக்கு என்னன்னு
ம்
இந்த பட்டம் ஏற்றிக்கணும் பட்டம்.
வருது பட்டம் ஏற்றுறாங்க. நீங்கள் பட்டம் வந்து காய போட்டுருக்காங்க, கொஞ்சம் காட்ட போடுறாங்க, பெயிண்ட் வந்து அடிச்சுக்கிறாங்க, காய போட்டிருக்காங்க.
காய போட்டு விட்றாங்க. கட்டி கட்டி காய போட்டு
ஓகே, தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மம்மாக்களோட நின்று பம்பளை வந்து கதைச்சி கழிச்சு ஒரு வீடியோ வந்து எடுப்பு கொண்டு வந்த நாங்கள். இப்போ பின்ன உங்கள்கிட்ட வந்து வீடியோ எடுக்கலாம் தானே? என்ன பிரச்சனையாக ஆச்சு
எங்களோட விட எல்லாம் சைன் எல்லாம் வச்சுட்டு தான் வருவோம்.
சைனெலாம் வச்சுட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மம்மாக்கள் வந்து வேலி வந்து அடைச்சி கொண்டு நிற்கிறோம். வாங்க அப்படி பார்ப்போம்மா, இங்கே வாங்க.
நாங்கள் பார்ப்போம், வாங்க வாங்க பார்ப்போம்.
சரி ஓகே, அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
பண்ணி அதில்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து எங்கள் அம்மம்மாக்கள்கிட்ட வேலிக்கு போவோமா. இது பார்த்தீங்கன்னா சுத்தம் வந்து இஞ்சால பக்கம் மதில் வந்து செய்யறது. இஞ்சால பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மம்மாவை காணையில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேலை செஞ்சு கொண்டு பார்த்தீங்கன்னா எங்களோட ஜெயராமண்ணா.
அம்மம்மா காண அம்மம்மா உண்மையிலேங்க அம்மம்மா இந்த
ஓ வாரம்.
போவேன், செருப்பு போட்டுன்னு வரேன்.
இதுக்காதான் அந்த மரமே கொடுத்த அடியோட பிரேட்டி எடுப்பினேன்னு சொல்லி கிளப்பு.
ஓ, ஆனால் இது வந்து அடியோட வந்து கிளப்பு இல்லாமல் கிடையாது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியான வேறு முறைக்கு வந்து ஆழமாக இருக்கு. நான் வேறு நான் அப்படியே ம்
அப்ப அவாக்கு இப்ப கவலை என்னன்னு
ஓ
சொன்னா இதை பிரேட்டி எடுக்காம போட்டாங்களே மரத்தை ஏற்றி கொண்டுன்னு சொல்லி.
ஓ ஏறாமண்ணா வந்து என்னன்னு சொல்கிறோம், கொத்தின கொத்தோட நெஞ்சு கொண்டு தான் எனக்கு, அதனால போயிட்டு வந்துட்டாரு. இருட்டா இருக்கு அவசியம். வேலை வந்து பயங்கரமா நடந்து வந்துருக்கு. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்க அம்மம்மாண்ட வந்து வெத்தில சரியா பாருங்க, வெத்தில தட்டையா
அவ எங்க போனாலும் இதுல ரெண்டு மூணு வேலை அமைச்சு கொண்டு தான் போவோம்.
வேலி வேலை செஞ்சு கொண்டு இங்க வெத்திலையல் சுண்ணாம்பு பாக்கு போயில எல்லாம் இருக்கு. இதை வந்து விட்டுட்டு போக மாட்டாம இல்லை ஏறாமன்னா அந்த வீடியோ காண்டி வெட்டுறானது இருக்கா, மற்றபடி அந்த இப்படி வேலை செய்வாங்க.
அவர் வேலை
ஓ
அவர் இப்படி கொஞ்சம் சொன்னா உசு பேசிட்டு ஸ்பீடா ஓட்டுவேன்.
நல்லா நிறைய செய்வார் அப்படி. ம்.
ஆனா சம்பளங்கள் வந்து வேண்டாம். அம்மாக்களோட வீட்டு வேலை இல்லைங்க, நாங்கள் வேலையை கூப்பிட்டாலும் சம்பளங்கள் வேண்டாம்.
ஆ
ஆனா நீங்களா தருவீங்க, நானா கேட்க மாட்டேன், நீங்களா தருவீங்க.
அதுதான் ஏன்னா எப்படி நடக்குது வேலை இப்போ?
என்ன இங்கால பக்கம் பாருங்க, ஏன் வெள்ளனியா வாரிய முடிகிற கட்டத்துல வந்துருக்கு.
இல்லை நாங்கள் இப்போ தெரியாது, இல்லை காலம் வந்து இதெல்லாம் பிடுங்கி தந்துனாங்களான்னு இங்கே கொண்டு வாங்க பிடிக்கிட்டு
ஐயா, நாங்கள் உரம் இல்லாம அந்த பழம் கதியால எல்லாம் கிடந்த
காலமா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அம்மாக்கும் அம்மாக்கும் வந்து சண்டை நடந்துட்டு. என்ன சண்டை? அம்மா
அது பிறகு சண்டை.
உரம் வச்சாங்க.
உறவு வந்து அம்மா எடுத்து போட்டா கொண்டு வா உறவு.
நான் எடுத்து போடுவேன்.
அவங்க உண்மையே உண்மை இல்லையோ? உண்மையை சொல்லுவாங்க. நான் எப்படி சண்டை வந்து நிறுவனமா? அப்ப என்ன டீ என்ன தருவீங்க?
காலமே தெரியுது.
வந்து மரியாதை என்ன டீ என்ன கொடுக்க?
என்னும் தெரியல மரியாதை கட்டாவே பாத்தியா, வேலைக்கு வச்சிருக்காங்க, ஒன்றுமே கொடுக்காம வச்சிருக்கிறேன்.
சாப்பாடு தர வேற ஒண்ணு தர மாட்டேன்.
அதான் நான்
அதான்
இப்படி வேற
வந்துட்டு இருந்தானே இங்க எங்களுக்கு வர மாட்டோம்.
இப்ப தண்ணி இல்லையாண்டு தண்ணி இல்லையாண்டு தண்ணிக்கு போயினேன்.
ஆக்களண்டா வேற ஆக்களண்டா பிஸ்கெட்
நல்ல நல்ல தண்ணி, நல்ல தண்ணி,
கரண்ட் இல்லையடாப்பா டீ யாத்திரைக்கு.
ஆட்ட தண்ணி இல்லைண்டு தண்ணி தண்ணி இல்லைண்டு போயினேன்.
நல்ல தண்ணி இல்லையா?
புதுவால போயினேன் நடந்து.
நீ கோடாலி எரிஞ்சிட்டு போயிட்டாவோ.
ஓ
இப்ப அதான் இங்க கொழி வச்சிருக்கு.
சரியாராது, இது
நீங்க
ஏன் நானும் போடடோக்கா விடுங்க.
சரியாராது.
போடுங்க போயிட்டு.
சரி நான் வந்ததுக்காண்டி செஞ்சது
வந்தாக்கா செய்ய போறோம் பாருங்க.
சரி, வந்ததுக்காண்டி செய்ய போறீங்க. இங்கெல்லாம் வாங்க, அதில் அங்கே போட்டு
உள்ளத்துக்கு
முறிக்காம தண்ணி ஏன்டா சந்தோஷமா நிறைய கிடக்கு.
இல்ல விராது கழிச்சு விடுவோமே. நான் கொத்தினா என்ன விரா காசுக்கு ஏன் சண்டை விராது விழாதோ சோமிரன் எனக்கு எனக்கு மேல
என்னது அதான் சொல்லி பார்க்க தெரியும் தானே உங்களுக்கு என்ன மாதிரி.
அப்படி பாரதூரமான கரியால் இல்லை, இது என்ன பிரச்சனை ஒரு
விழுந்தா உங்களை கூட்டி கொண்டு என்ன கத்திக்கல உங்களுக்கு உதவுறதப்பா. நீங்கள் வெட்ட எவ்வளவு தூரம் இந்த
உங்களை மாதிரி பதம் பார்த்துங்களை விட்ட தெரியாது.
ஆக வெட்ட இதாண்ட முகத்துல வந்துடும். உதய வேகத்துல வெட்டினேன்.
பார்த்து தண்ணுங்க.
சிலவா போங்க, வீடியோ தான் பிரச்சனை இல்லையா?
நீ என்ன விழ போதா? விழ போகுது.
சரி, அது வேற ஒரு
கையால முறிக்குங்க ஏந்தண்ணா.
வேகமா போகணும், சிலவா போகணும் இந்த கட்டம்.
இந்த கட்டம் தான் அமைதியான கட்டம்.
வேண்டா தண்டா மெதுவா மெதுவா மெதுவா.
கையால முறிச்சா ஜெயராமண்ணா.
ஓ சொல்லுங்க.
கையால முறித்தா முறியுமுங்க.
கையால் முறித்தாலும் முறியும், இல்லாட்டி தள்ளினாலும் முறியும்.
சொல்றீங்க
ம் இப்படி இழுத்து முறிப்பான், இழுத்து முறிப்பான், முகத்துல விழுந்துரும்.
என்ன மோத்துல இப்படி மட்டும் நினைக்கிறேன் நான் இந்தாங்க
எப்படி சும்மா வெட்டுறா வெட்டி பாருங்க வா நம்போடு.
இவ்வளோ போதும். ஐயோ நம்ம நிற்கிற பக்கம் போய் வெட்டுங்க ஏந்தண்ணா.
இது வெட்டிட்டு ஓடுவோம் பரு.
என்னது?
எங்களுக்கு இங்கே வேலை போகுது.
இப்படி என்ன புடியெல்லாம் முறியப்போ கோடாலி புடி முடியப்போ அங்காளுங்க
இங்க அடிக்க பாருங்க, இந்த
அது விளையாட்ட பாருங்க. பதியல பதியல மேல ஏறாம அந்த மூளைய
அப்படி பாரதூரமா
விழுந்து போச்சு பாத்திக்கல. ஒரு வரைக்கும் சேதாரம் இல்லை.
அடுத்தது நம்ம இதே மட்டும் போறீங்களா?
ம். ஆ
போடட்ட
இப்ப நாங்க வந்தபடியே உங்களுக்கு
இதை நீங்கள் விடிய வெள்ள கீழே பாதிச்சிட்டீங்க நல்லா.
ஒரு ஆள் புரி எடுத்துட்டு அப்ப
கொஞ்சம் கழுத்து கொடுங்க.
இங்க போடா ஏறா பண்ணா.
ஆனா இதை நீங்க வில்லனையா வந்தீங்கன்னா விடிய எனக்கு எவ்வளோ ஒரு உதவியா இருந்திருக்கும்.
நாங்க வந்திருந்தா சரியா? இது நாளைக்கு
வேலையில செய்யணும் ப்ரோ. இது ரெண்டு பட்டம் அடிச்சுட்டு போகலாம்.
இது இந்த புல்லா முடியாதானே, இதால புல்லா முடியாதானே. நாங்க நாளைக்கும் தகரம் அடிக்கிறது எல்லாம் இருக்குதானே பாப்போமா?
ஓ என்ன ஒரு இடம் இப்ப படிக்கல, இப்ப போயிடலாம் கிடையாது சுச்சுவேஷன் கிடையாது.
ஏன்னு சொன்னா சரியான மழையும் வெள்ளம் வாங்கடா கிஞ்ச.
இல்ல அது வேற விஷயம் உண்டு.
ஆ
தகரத்தை காட்ட மாட்டோம்.
தகர்த்த காட்டினா சிரிச்சல்ல ஓடுங்க இந்த கதை இல்லை எங்களுக்கு.
அப்படி வடிவான வேற.
ஆ பாத்தீங்களா, அவரே தான் தெரியும்.
பட்ட போறீங்க.
என்னது இல்லை, நீங்க கொடுங்க, நான் பிரச்சனை நீங்க கதைங்க.
இல்ல இல்ல நீங்க தரீங்க, தரைச்ச நீங்க தரீங்க தரீங்க. நல்லதான் உடம்புக்கு நல்லதான்.
ஆ இந்த நீர் உடம்பெல்லாம் கொஞ்சம் கொட்டுப்படும்.
ஏப்பம்
எனக்கு நீரன் சொல்லக்கூடாதாப்பா.
அப்ப என்ன உடம்பு இருக்காமே.
வேலை ஏறாம பெருமைப்படணும் தெரியுமா? ஒரு ஆளா ரெண்டு இந்த வேலை செய்கிறது.
ஆமா பல ஐட்டம், அதுக்கு நாங்க என்ன செய்யறது?
ஓ ஆள் அதான் கடுகு சிந்தனை இருந்தாலும்
ஆனா கோடாலி வந்து உங்க அப்பப்பாவை விட ஒரு அடிக்க இல்லாது நம்ம வீட்டுக்கு.
ஆண்டு உண்மை தரமான கூடாது.
ஆனா
ஏன்
ஓ
சொண்டைக்கான முன்பல சொண்டை
உண்மை சொன்னதானே.
அங்கே வாழ்க்கை தொடங்கும்.
ஒரே வளத்துல போடுறீங்க. இங்க நான் கை மாத்தி தான் போடுறேன். அடுத்த இது வளம் இல்லை போல உங்களுக்கு. நான் தெரியுது கோடாலி பிடிக்கிறத பார்த்து
ஆண்டு கோடாலி சொத்தியா இருந்தாலும் கொஞ்சம் கூடு தெரியுமா? நல்ல கூடு.
சரியான போடுறோம். அதோட நல்ல பேரம் அப்படி வாங்க போதும்.
பாவம் பட்டத்தை ருசியில இருக்குது.
வீரமண்ணா போடும்.
அங்க வா.
பாடில்லாங்கிற அங்கே வாங்க விளக்கு
ஒன்பது மூன்று
அந்த அளவுக்கு கொஞ்சம் மேரி குடிசை போடாட்டி கழுத்துல.
சரி நான் பட்டி நான் பார்ப்பேன். ஓகே நான் பட்டியா? நான் தனியாக தான் பட்டினேன்.
நான் வெட்டவே இல்லை.
ஏ
இனி உந்த மட்டத்துக்கு போட
எல்லாத்தையும் பட்ட போறீங்களா மட்டத்துக்கு? அம்மா
முழுக்க முழுக்க ஒன்றும் கழிவில்லை.
ஏ ரோலுக்கெல்லாம் வெட்ட நான் வணக்கண்ணாடா.
தண்ணி எல்லாம் உள்ள கேட்டோம்
அதற்கு அதை தவிர வேற தெரியாத நீ குழம்பு அதை தவிர வேற தெரியாது.
ரோலுக்கு காசு கொடுத்தது டீ ஆத்தினா சரி. நீங்க வாங்கிடுங்க.
ரோடு காசுக்கார விலையில்லை இந்த.
நன்றிங்க, நன்றியா.
நன்றி.
ஏன் காலம் சண்டை விட்ட நீங்க அடிபட்ட நீங்களா?
சும்மா விடாதாமே
விர எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு ஓட காய்ச்சல் அப்படிங்க.
அதான்
காலம் நடந்த சண்டை தெரியாது. நான் நித்திரியா கிடக்க சண்டை நடக்குதா?
இதுக்கு நான் மெது மெதுவா அறுத்தறுத்து கொடுத்துட்டேன் அத்தைக்கு கொண்டு போங்க கொண்டு போங்க.
நான் மெல்ல வார்த்தெடுத்து ஏறா வார்த்தெடுத்து எனக்கு தந்தது என்ன ஏறா?
மாடுங்க கொஞ்சம் இந்த பினேஷ் கதை
அதான் பாடி தண்டை கொடுக்கணும்.
சும்மா சொல்லாங்க புரியாண்டு அடிபட்ட நீங்க
அவளுக்கு கொடுக்காம ஒரு யாரும் கொடுக்காம விடுறேன்.
தோச்சி சாப்பிடுங்க. ஆ
அவள் கொடுக்காம ஒரு யாரும் கொடுக்காம விடுறா.
சரியா, நாங்கள் கட்டு இந்தா
சரி.
சரி கொடுங்க.
சித்தி கொடுத்தீங்க சும்மா
கூட ஆமாம்.
உண்மையுங்கோ
இருங்க இருங்க, ஆமாம் இருங்க இருங்க. நான் அதில் இருப்போம். இங்கே இப்படி இல்லை, அப்படி இருங்க.
இங்க அம்மா இரு நீ.
அப்போ
இந்த பப்பையும் வந்துட்டு பிஸ்கெட் சாப்பிட்றேன்.
அது அப்படிதான்
ம்
பயமா இருக்கு ஐயா. அப்படி
நாளைக்கு என்ன வேலை ஆமாம்மா?
நல்ல வாசம் என்ன?
நாளைக்கு கடிகால் போடணும் சேர்ந்து.
ம் இதுட்டே கதியால் எடுத்த நீங்களோ?
இனி நாளை கதியால் பிடிங்க. இந்த கம்பியெல்லாம் இழுத்து அடிக்கணும் என்ன?
இனி கம்பியெல்லாம் இழுத்து அடிக்கணும்.
ம்
முங்கான் பிரட்டும்.
இதுதான் அம்மாவுக்கு சரியான கவலை. உண்மையிலே அம்மா கதியால் இது அந்த பூவரசியை கொடுத்தவா இதை பிரட்டி எடுப்பினேன் அடியோட.
ம் ம்
உண்மையிலே அது பிரட்டி எடுக்கவே இல்லை. அது அம்மாவுக்கு சரியான கவலை.
முடியும் அப்படி வெட்டக்கொள்ள எப்படியும் செல்லும்.
பின்ன இந்த மண்ணுகள் ஈரக்கல்கள்
ஆனா சரியான கஷ்டமா இருக்கும் என்ன இனி இது எடுக்கிறான்டா
அது வெட்ட பெருசா மரத்தோட நிக்க எடுக்கிற சுவாமம்.
சும்மாமோ இனி வந்து எடுக்க
இப்படி கொண்டு வந்து விட்டா என்ன எடுக்கிறது?
அவன் தள்ளி விட்டு விட்டான்.
மரம்னா மரத்தின் வெயிட்டுக்கே தள்ளிக்க வேற அப்படி பிரண்டு
நான்
புடுங்கப்பட்டு ஒண்ணு என்ன நான் வேணாம்.
விட்டு
ஏ
இது நீங்கள் இனிப்பு கூடி சரியா பானியா கிடக்கு.
என்னது அது பிஸ்கெட்டும் அப்படித்தானே?
ம்
சரி அப்படிதான்.
ம்
இனி நுழம்பு இருக்கே நடுவில் நுழம்பு.
ம்
பிஸ்கெட் எடுத்துக்கானே.
ஒன்றா எடுத்துறேன்.
உடம்புல தொல்லையும் தாங்கிக்கலாம் என்ன மாமா?
ஆ
சரி வேறு என்ன?
இனி
ஆமாம் ஜெர்மண்ணா, அப்போ நீங்கள் வேலை செய்யுங்க, நான் போட்டு வரட்டும்.
உங்களோட முடிஞ்சதுதானே.
உங்களோட முடிஞ்சுதானே போங்கோ.
நாளைக்கு இருக்குதானே வேணா கம்பி அடிக்கிறது இனி கதியா இந்த தகரங்க.
காலமே வந்திருந்தா நான் தாரம் எல்லாம் இல்லை விளையாட்டிங்க.
அதெல்லாம் எடுத்துருக்கலாம்.
ஆமாம் நேனா அதை எடுத்துக்கலாமே.
ம்
உங்க தகரத்தை காட்டக்கூடாது வீடியோவில்.
நாங்கள் நாளை பார்த்தீங்கன்னா இந்த புது தகரத்தை
ரெண்டு
ஆனா உந்த தாரம் வந்து நினைக்காங்க நீங்களா?
பார்த்தா இதை விட நல்ல பெட்டரான தகரம்.
உலகத்துல ரெண்டு இதே மாதிரி தரம் பார்த்து வாங்கி எழுதினோம்.
ம்
அதான் பார்த்து வாங்கி அதை ஒரு பிள்ளைக்கு போடும் பிறகு எல்லாம் கிடந்ததெல்லாம் சின்ன சின்ன தாகரங்களை போட்டு தான் எடுக்க போகிறோம். ஆமாம்மா.
அது பின்பக்கம் தானே நாயலும் கூடுதலாக வர்றது தானே.
ம்
அது நான் சொன்னான் பழசு எல்லாத்தையும் மச்சமா கீழே நீ தாண்டி விடு அப்புறம் பார்ப்போம்.
ம் ம்
ஒரு நேரம் பார்க்குறான்.
நான் பாட்டி
நாயிலும் கூட்டிட்டுது. ஓகே வேறு என்ன? சும்மா நார்மலாக வந்து இதை சும்மா வீடியோ ஒன்று எடுத்து நான் அம்மைக்குமே வீடியோ வந்து எடுக்கணும்ன்ற ஒரு இது இல்லை. அப்போ அம்மம்மா அம்மா வந்து சொல்லியிருந்தா இப்படி எடுக்கிறேன்டா வந்து பாருடா அப்படின்னு சொல்லியிருந்தா அதுக்கம்மையை வந்து நாங்கள் ஓகே இதோட வந்து எங்களை வீடியோ முடிப்போமே நம்ம என்ன?
ம்
இதோட எங்களை வீடியோ முடிச்சு ஏன்னா நான் முடிக்கட்டேன் ஸ்டார்ட் பண்ணி கேட்குறேன்.
ம் ம்.
ஆ சரியா.
இல்லை இல்லை.
ஓகே இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சு கூட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ வச்சுக்கலாம். பாய்.
பாய்.